வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் இஸ்ரேலின் திட்டமானது முன்னறிவிக்கப்பட்ட பேரழிவு என மக்ரோன் கண்டனம். சூரிச் தெருவிழாவில் எட்டு லட்சம் பேர் திரண்டனர். சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பில் பிரிட்டன் விடுத்த எச்சரிக்கை. சர்வதேச மணமக்களின் புதிய திருமண மையமாக மாறிய டென்மார்க். ஜெர்மனியிலிருந்து சைக்கிளில் மூவாயிரம் கிலோமீட்டர் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கான கடிதங்களை எடுத்து செல்லும் தபால் ஊழியர்கள். நிலநடுக்க உயிரிழப்பு, துருக்கியில் இருவர் கைது. நிலத்தை விட்டு தரமாட்டோம், கடும் நிலைப்பாட்டில் செலன்ஸ்கி. மூன்றாம் உலகப் போரை நிறுத்திவிட்டேன், ஜனாதிபதி ட்ரம்ப் பெருமிதம். இனி விரிவான செய்திகள். காசாவில் இஸ்ரேலின் திட்டமானது முன்னறிவிக்கப்பட்ட பேரழிவு என மக்ரோன் கண்டனம். இஸ்ரேல் அமைச்சரவையின் அறிவிப்பின்படி காசா நகரம் மற்றும் மவாசி முகாம்களில் தனது நடவடிக்கையை விரிவுபடுத்தவும் இஸ்ரேல் மீண்டும் கைப்பற்றுவதும் ஒரு மிகப்பெரிய பேரழிவாகும் என்று ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் இஸ்ரேலிய பிணை கைதிகள் மற்றும் காசா மக்கள் மீதும் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் இது ஒரு முடிவில்லா போருக்கான பயங்கர முடிவாகும் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இஸ்ரேலிய அரசு மனிதாபிமான உதவி வழங்குவதாக தெரிவித்தாலும் அதன் நடைமுறை குறித்து தெரிவிக்கவில்லை எனவும் உடனடி போர் நிறுத்தம் தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் ஒரு ஸ்திரப்படுத்தும் பணி அமைக்கப்படும் வகையில் அவசர நடவடிக்கை தேவை எனவும் மக்ரோன் கூறியுள்ளார். அவர் சவுதி அரேபியாவுடன் சேர்ந்து நியூயார்க்கில் ஹமாஸ் மற்றும் பிடியாளர்களின் விடுவிப்பு குறித்து ஒரு முக்கியமான உடன்பாட்டை உருவாக்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை அந்த பணிக்கான அதிகாரங்களை வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சூரிச் தெருவிழாவில் எட்டு லட்சம் பேர் திரண்டனர். சனிக்கிழமை நடைபெற்ற முப்பத்தி இரண்டாவது சூரிச் தெருவிழாவில் சூரிச் ஏரிப்படுக்கையை சுற்றி சுமார் எட்டு லட்சம் பேர் திரண்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மதியம் சூரிச் ஏரிப்படுக்கையில் முப்பத்தி நான்கு டிகிரி வெப்பநிலை இருந்தது. கூட்டம் நடனமாடும் போது அது இன்னும் வெப்பமடைந்தது. உலகின் மிகப்பெரிய டெக்னோ பார்ட்டியில் சுமார் எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டனர் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். சூழ்நிலை சிறப்பாகவும் அமைதியாகவும் இருந்தது. இரவு ஒன்பது மணி வரை குறிப்பிடத்தகுந்த சம்பவங்கள் எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பில் பிரிட்டன் விடுத்த எச்சரிக்கை. பிரிட்டனில் சட்டவிரோத குடியேறுவோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பிரதமர் கீர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். நாட்டின் சட்டத்திற்கும் எல்லை கட்டுப்பாடுகளுக்கும் மதிப்பளிக்காதவர்களுக்கு இடமில்லை என்று அவர் வலியுறுத்தினார்.
சட்டவிரோத குடியேறுபவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள், பின்னர் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். முதலில் வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் சட்டவிரோத குடியேறிகள் எனவும் தெரிவித்தார். நாடு கடத்தலுக்கு உள்ளானவர்கள் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக மேல்முறையீடு செய்ய முடியும். இது செயல்திறனை மேம்படுத்தவும் நேரத்தை சேமிக்கவும் கொண்டுவரப்பட்ட புதிய நடைமுறையாகும். சர்வதேச மணமக்களின் புதிய திருமண மையமாக மாறிய டென்மார்க். ஐரோப்பாவின் திருமண ஹாட்ஸ்பாட் என டென்மார்க்கின் கோபன்கேகன் நகரம் மாறியுள்ளது. திருமண நடைமுறைகள் எளிதாக உள்ளதாலும் நேர்த்தியான நிர்வாக நடவடிக்கைகள் காரணமாகவும் உலகம் முழுவதிலும் இருந்து மணமக்கள் இங்கு வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். லாஸ் வேகாஸுக்கு அமெரிக்காவில் உள்ள மதிப்பு போல ஐரோப்பாவில் கோபன்கேகனுக்கு அந்த உயர்வு வந்துவிட்டது. சிறப்பான வசதிகளால் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மணமக்கள் மற்றும் ஓரின தம்பதிகள் கோபன்கேகனில் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் நகரின் சிட்டி ஹாலில் சுமார் எட்டாயிரம் திருமணங்கள் நடைபெற்றன. அதில் ஐயாயிரத்து நானூறு திருமணங்கள் சர்வதேச மணமக்களின் திருமணங்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியிலிருந்து சைக்கிளில் மூவாயிரம் கிலோமீட்டர் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கான கடிதங்களை எடுத்து செல்லும் தபால் ஊழியர்கள். ஜெர்மனிய தபால் சேவையில் பணியாற்றும் மூன்று ஊழியர்கள் ஒரு பாரம்பரிய பணியை தொடர்ந்து செய்து வருகின்றனர். சைக்கிளில் சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ஜெர்மனியின் சென்ட் நிக்கோலாவுஸ் நகரிலிருந்து பின்லாந்தின் ரோவானியேமி நகரை நோக்கி பயணிக்கின்றனர். இந்த பயணத்தின் நோக்கம் சாதாரணமானதல்ல. இந்த பயணத்தின் நோக்கம் சாதாரணமல்ல. ஆண்டுதோறும் ஜெர்மனிய சிறுவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு எழுதும் நற்செய்தி நிறைந்த கடிதங்களை அவர்களே நேரில் எடுத்து செல்வது. இம்முறையும் அந்த பணியை முழு உழைப்புடன் மேற்கொள்கிறார்கள். இந்த தொண்டு முயற்சி ஜெர்மனி தபால் சேவையில் நீண்ட கால பாரம்பரியமாக இருந்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த புனித பயணம் தொடங்கப்பட்டது. அந்த ஆண்டிலிருந்து இன்று வரை ஆண்டுதோறும் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சிறுவர்களின் கனவுகளை சுமந்த கடிதங்கள் கிறிஸ்துமஸ் தாத்தாவை சென்றடைய இவ்வாறு ஒரு மனப்பூர்வ முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. நிலநடுக்க உயிரிழப்பு, துருக்கியில் இருவர் கைது. துருக்கியின் பாலிகேசிரி பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் கட்டடம் இடிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்தது தொடர்பாக அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் மற்றும் கட்டுமான ஒப்பந்ததாரரை அதிகாரிகள் கைது செய்தனர். ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட அந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்று அலகுகளாக பதிவானது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நான்கு புள்ளி ஆறு ரிக்டர் அளவு வரை கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பின் அதிர்வுகள் ஏற்பட்டதாகவும் இருபத்தொன்பது பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் கூறினர். துருக்கியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் ஐம்பத்து மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். இதற்கு மோசமான கட்டுமானங்களே காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது.
நிலத்தை விட்டுத்தர மாட்டோம், கடும் நிலைப்பாட்டில் செலன்ஸ்கி. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர தங்கள் நாட்டு நிலப்பகுதிகளை விட்டுத்தர ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அதற்கு முன்னதாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் நிலப்பகுதி பரிமாற்றங்களும் இடம்பெற்றிருக்கும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் செலன்ஸ்கி சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் உக்ரைனின் இறையாண்மையையும் எல்லை மாண்பையும் பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளோம். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உக்ரைனின் பங்கேற்பு இல்லாமல் மேற்கொள்ளப்படும் எந்த முடிவும் உண்மையான அமைதிக்கு எதிரானது மட்டுமில்லை, அது தோல்வியில்தான் முடியும். வெற்று வாக்குறுதிகளை தவிர அது வேறு எதையும் கொண்டு வராது. உக்ரைன் மக்களுக்கு கௌரவமான சமாதானம் வேண்டும். எங்கள் எல்லைகளையும் அரசியல் சாசனத்தையும் மதிக்கும் சர்வதேச சட்டங்களுக்கு ஏற்ற அமைதி ஒப்பந்தம்தான் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த இலக்கிலிருந்து எங்களை யாரும் திசை திருப்ப முடியாது என்றார். மூன்றாம் உலகப் போரை நிறுத்திவிட்டேன், ஜனாதிபதி ட்ரம்ப் பெருமிதம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை நேரில் சந்திக்க இருப்பதை உறுதி செய்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் வெடிக்க இருந்ததை தடுத்ததாக கூறியுள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை விளாடிமிர் புட்டினுடன் ட்ரம்ப் நேரில் சந்தித்து உக்ரைன் போர் தொடர்பில் விவாதிக்க இருக்கிறார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே இந்த சந்திப்பின் நோக்கமாக உள்ளது. மட்டுமன்றி போரை முடிவுக்கு கொண்டுவர இரு தரப்பினரும் தங்கள் பிரதேசத்தை விட்டுக் கொடுக்கும் மனநிலைக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் ட்ரம்பால் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் புட்டினுடன் இதுவரை சந்திப்பு முன்னெடுக்கப்படாத நிலையிலும் தாம் தலையிடவில்லை என்றால் உக்ரைன் ரஷ்ய போர் மூன்றாம் உலகப் போராக வெடித்திருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.